அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி பரிசுத்த வேதாகமம் லூக்கா புஸ்தகத்திலிருந்து கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பரிசுத்த வேதாகமம் லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி மூன்றிலிருந்து சில வசனங்களை கொடுக்கிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். பூமியிலெங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல் வரும். ஆகிய இனி சம்பவிக்க போற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை நான் திரும்பவும் வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துநாதர் தந்திருக்கிற வார்த்தையாக இருக்கிறது. தயவு செய்து கேளுங்கள். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். பூமியிலெங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல் வரும். ஆகையால் இனி சம்பவிக்க போற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துநாதர் தந்திருக்கிற எச்சரிக்கையான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த காலம் மிகவும் ஒரு மோசமான கொடிய காலமாக இருக்கிறது. பலவித காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எச்சரிக்கையாக இருப்போம். இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலைகள் கிறிஸ்தவர்களையும் வேற வழிக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியா, சினிமா, நாடகங்கள், அரசியல், தேவையில்லாத உலக செய்திகள், பலவிதமான காரியங்கள் வேற வழிக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, நாங்கள் எங்களை சோதித்து அறிவோம். கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக நான் ஆயத்தமாக இருக்கிறேனா? இயேசு கிறிஸ்துவார் கொடுத்திருக்கிற கற்பனை கட்டளைகளை கை கொள்ளுகிறேனா? இந்த காலம் மிக ஒரு கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது.
இளம் பிள்ளைகள், இளம் சமுதாயங்களும் பெரியவர்களும் சரி, இந்த சோசியல் மீடியா, சினிமா, நாடகம், தேவையில்லாத அரசியல், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத காரியங்களில் கொண்டு போய் விடுகிறது. நாங்கள் எங்கே இருக்கிறோம்? எங்களை சோதித்து அறிவோம். நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோமா? விழித்திருக்கிறோமா? யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையா இருங்கள் என்று இயேசு கிறிஸ்துநாதர் சொல்கிறார். அப்ப கடைசி காலத்தில் நடக்கிற காரியங்களையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் எங்களை ஒரு விசை சோதித்து அறிவோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையா இருங்கள். அப்ப இன்றைக்கு உலகத்தில் இந்த காரியங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. லௌகிக கவலைகள், வெறி, அதை விட நிறைய காரியங்கள் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களையே மாற்று வழிக்கு கொண்டு போய் விடுகிறது. சினிமா, நாடகம், தேவையில்லாத அரசியல் பிரச்சனைகள், தேவையில்லாத பல காரியங்கள் கர்த்தருடைய கற்பனை கட்டளைகளை கை கொள்ளாத படிக்கு எங்களை தடுத்து விடுகிறது. நாங்கள் எங்கே இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறோமா? பிதாவோடு இருக்கிறோமா? பரிசுத்த ஆவி எங்களோட இருக்கிறதா? எங்களை சோதித்து அறிவோம். நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார், வானமும் பூமி ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. இப்ப இன்றைக்கு இந்த காலம் வந்து ஒரு கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோமா? தேவையில்லாத பிரச்சனைகள், பொறாமைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், தேவையில்லாத விவாதங்கள், மார்க்க பேதங்களை விட்டு நான் கர்த்தரோட இருக்கிறேனா? இயேசு கிறிஸ்து சொன்ன கற்பனைகள் கட்டளைகளை கை கொள்ளுகிறேனா? அல்லது நான் எங்கே இருக்கிறேன்? யாரை திருப்திப்படுத்துகிறேன்? ரெண்டு வழி வைக்கப்பட்டிருக்கிறது, மரண வழியும் ஜீவ வழியும். நான் எந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்? நான் ஆயத்தமாக இருக்கிறேனா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, என்னுடைய விருப்பமெல்லாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட்டவர்கள் தேவனிடத்தில் சேர வேண்டும். ஆகவே இந்த சிறிய செய்தியை தந்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். இந்த காலத்துல மிக ஒரு கொடிய காலமாக இருக்கிறது. பலவிதமான சம்பவங்கள் எங்களை வேற வழிக்கு கொண்டு திசை திருப்பி விடுகிறது. நாங்கள் எச்சரிக்கையோடு இருப்போம்.
வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தை கூட ஒளிந்து போவதில்லை. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும், நீங்க நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையா இருங்கள். நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோமா? எச்சரிக்கையா இருக்கிறோமா? எங்களுடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துகிறோமா? நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு விஷயங்களை சோதித்தறிவோம். தேவையில்லாத காரியங்களை ஈடுபடுகிறோமா? அல்லது இயேசு கிறிஸ்துநாதர் சொன்ன கற்பனை கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்கு காத்திருக்கிறேனா? அவருடைய எச்சரிக்கையை நான் கை கொள்ளுகிறேனா? அவர் தீர்க்க தரிசனமாக எல்லாத்தையுமே முன் அறிவித்திருக்கிறார். நான் தயாராக இருக்கிறேனா? ஆயத்தமாக இருக்கிறேனா? ஒரு விஷயம் என்னை சோதித்து அறிவோம். வெளிப்பாட்டு புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினொன்றையும் பன்னெண்டையும் கொடுக்கிறேன். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக விட்டும். இதோ சீக்கிரமா வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. இப்ப இங்க சொல்லப்படுறது அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமா வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. அப்ப இந்த காலத்துல நாங்கள் தேவையில்லாத காரியங்களை விட்டு கர்த்தருடைய வருகைக்கு நான் ஆயத்தமா இருக்கிறோம். நாங்கள் இந்த பூமியில தான் வாழுகிறோம், எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி எங்களுக்கு ஒரு கர்த்தர் தந்திருக்க ஒரு வாக்கு ஒன்று இருக்கு, ஒரு வார்த்தை இருக்கிறது. நான் கிறிஸ்தவன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், பரிசுத்த வேதாகமம் என் கையில் இருக்கிறது. அப்ப எனக்கு என்ன கடமை இருக்கிறது? நான் ஆயத்தமாக இருக்கிறேனா? தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து விலகி இருக்கிறேனா? சினிமாவும் சரி, நாடகங்களும் சரி, அல்லது தேவையில்லாத அரசியல் பிரச்சனைகள், இராணுவ பிரச்சனைகளும் சரி, கோபங்கள், வைராக்கியங்கள், சண்டைகள், மார்க்க பேதங்களை விட்டு நான் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறேனா? பிதாவோடு இருக்கிறேனா? ஒரு விஷயங்களை சோதித்தறிவோம். நான் ஆயத்தமாக இருக்கிறேனா? இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும்.